அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஜூலை 14ஆம் தேதி முடிவதற்குள் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய நேரமாக அமைவதற்கான சூழல் கடகராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பது தெளிவான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த 5 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு வலுவாக லாபத்தில் வீற்றிருக்கிறார். அசூர நன்மை உண்டு. அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பது யோகமான அமைப்பு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பாக்கியஸ்தானமாகிய 9லும் மோட்சக்காரகரான கேது 3லும் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்தையும் தகர்த்தருகிறது. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி 5 கிரகநிலைகள் உச்சபட்ச நன்மையை நல்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருப்பதால் எதிர்பார்க்கிற முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தின் இறுதியில் 13ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் லாபஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியான சந்திரனும் மிக வலுவாக வலம் வருகிறாருங்க. சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது ஜென்மத்தில் புதன் வீற்றிருக்கிறார். 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் விரயத்தில் இருந்து ஜென்மத்தில் நுழைகிறார். இதுவும் சாதகமான ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் சில அலைச்சலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை பார்த்து நீங்கள் எந்த வேலைக்கும் சரிபட்டு வரமாட்டீங்க, உங்களால் புதிய வேலை வாய்ப்பை உருவாக்க முடியாது, தொழிலில் பெரும் வீழ்ச்சியை நஷ்டத்தையும் சந்திப்பீர்கள், உனக்கு என்ன திறமை இருக்கிறது, கலைத்துறையில் சாதிக்க போகிற என்று கேட்டவர்கள் மத்தியில் அவர்கள் வாயை அடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பு நிச்சயமாக. எந்த குறையை நீங்கள் சந்தித்தீர்களோ அந்த குறைக்கு மிக பெரிய அளவில் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை மிகவும் வலுவாக லாபத்தில் பெற்றிருக்கக்கூடிய குரு, வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நிச்சயமாக வலுவான நன்மையை பெற்று தருகின்றன. எனவே ஜூலை 14ஆம் தேதி முடிவதற்குள் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் குறிப்பாக குடும்ப ரீதியாக இந்த தருணத்துல கேது மிக வலுவாக இருக்கிறார். மேலும் சுக்கிரன், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் ஆதரவாக வலம் வருவதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான குழப்பங்கள் நிச்சயமாக விலகும். மாமியார் மருமகளுக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டை, கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து மோதல்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபம், நெருங்கிய உறவினரிடம் ஏற்பட்ட மன விரிசல் போன்ற அனைத்திலும் மிக சிறப்பான மாறுதல் உண்டு. உங்களை குறை சொன்னவர்களுடைய வாயை அடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் மிக வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. எனவே இந்த ஜூலை 14ஆம் தேதி முடிவதற்குள் பற்பல முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் சனி அஷ்டமத்தில் தான் இருக்கிறார் என்பதால் பெரிய அளவிற்கு முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். மிக பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்த்திடணும். அதே போன்று உடல்நல ஆரோக்கியத்தை பேணி காப்பதில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை என்பதில் சந்தேகமே இல்லை. எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானத்துடன் செய்யுங்க. அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம். அஜாக்கிரதையாக இருப்பதால் சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிவிடலாம். எனவே இந்த வேளையில் சற்று கவனத்துடன் அடிமேல் அடி வைத்து விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் குறை சொல்பவர்கள் முன் மிக பெரிய அளவில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் கூட அவற்றை நன்கு ஆராய்ந்து அவற்றின் விளைவுகளை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும் போது பல்வேறு வகையான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். வரவும் செலவும் சமமாகவே இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு கடன் சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக ஏற்படாது. இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சனி அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக பணி சார்ந்த தொல்லைகள் குறைவதற்கான சூழல் உண்டு. முழுமையாக நீங்கிவிடவில்லை என்றாலும் கூட பணி சார்ந்த சுமைகள் சற்று குறைவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை கடகராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி உறுதிப்படுத்துகிறார். இதன் காரணமாக பல்வேறு வகையான சிக்கல்களை தவிர்த்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் லாபத்தில் குரு இருக்கிறார், சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதிலும் குறிப்பாக துபாய், அபுதாபி, கத்தார் போன்ற வளைகுடா நாடுகளுக்கு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. தசாபுத்திகள் பொதுவாக இருப்பின் அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதே வேளையில் உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்படலாங்க. எனவே மற்றவர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய பணியை செய்வதில் சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் சற்று வளைந்து கொடுத்து செல்லுங்கள். அதனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நல்ல மாறுதல். உங்களுடைய குறை சொல்பவர்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் வெகுவளவில் விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறதுங்க. மூலப்பொருட்களின் விலை அதிகரித்தாலும் கூட சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள் விலகி தொழில் வியாபார ரீதியான பணிகளில் முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக 7ஆம் தேதிக்கு பிறகு ஜென்மத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மத்திற்குள் வருவதால் பல ஏமாற்றங்களை தடுமாற்றங்களை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. அதிலும் ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எதிர்கால நலனுக்காக தற்போது கிடைக்கக்கூடிய சிறு சிறு வாய்ப்புகள் கூட மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் சிறப்பாகவும் சாதகமாகவும் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளில் தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான தடைகள் அனைத்தும் நிச்சயமாக விலகும். அண்டை நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகும். பகை உணர்ச்சி விலகி ஒற்றுமை அதிகரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்மணிகளின் ஆரோக்கியத்தை பேணி காக்கக்கூடிய குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பண கவலைகள் வெகுவளவில் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மன மகிழ்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகள் உங்களை குறை சொல்பவர்கள் முன் மத்தியில் மிக சிறப்பாக வாழ்வதற்கான நல்ல பல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.